Hi, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? போன thursday எடுத்த vlog. So அதனால் ரொம்ப எடிட் பண்ண போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. கொஞ்சம் வெளியில் போகிறலாம் வேலை இருந்தது. ஸோ அன்றைக்கி நான் எடிட் பண்ண போட முடியல, சாரிங்க. இந்த மீன் வந்து வாங்கியிருந்தேன். இது எப்போவுமே நாங்கள் வீட்டாண்ட தெருவில் வந்து ஒரு அண்ணன் வருவார். ஸோ எறா மீன் எதாக இருந்தாலும் அவர் கையில் தான் நாங்கள் வாங்குவோமோ எப்போவுமே. ஸோ அன்றைக்கி அவர் கையில் வந்து இந்த மீனோட பேரை மறந்துட்டேங்க. அன்றைக்கி வாங்கும்போது தான் ஞாபகம் இருந்தது. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மீன் வந்து 1 கேஜிக்கு தான் நான் வாங்கியிருந்தேன். ஸோ 150 இதோட ப்ரைஸு. ஸோ நல்லாவே இருந்தது, ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது மீன். ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணி வாஷ்லாம் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இது கூட வந்து இது வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம்னு சொல்லி தான். இது கூட வந்து கத்திரிக்காய் குழம்பு தான் செய்ய போகிறேன், துவரம் பருப்பு போட்டு. ஸோ இதோட ரெசிபீஸ் நான் இதில் காட்ட போகிறேன். மீன் மேலே ஒரு மூணு மூணு லேயராக போட்டு வச்சுட்டேன் கோடு மாதிரி. ஸோ அதில் மசாலாலாம் மேரினேட் பண்ணி வச்சா கொஞ்சம் மசாலாக்குள்ளே அதெல்லாம் இறங்கும் இல்லையா அந்த மீனில். ஸோ அதுக்காகவே இதுக்கு வந்து மசாலா வந்து 2 டேபிள் ஸ்பூன் தனியாக எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகா பொடி எடுத்திருக்கேன். ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்திருக்கேங்க. இதோட கொஞ்சம் உப்பு ஸோ சேர்த்து எல்லாமே ஸோ ஆட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் ஒரு ஹாஃப் லெமன் வந்து பிழிஞ்சு வச்சுட்டேன். கொஞ்சம் மீன் வேகிறதுக்கு கொஞ்சம் சாஃப்டாகவே இருக்கும் இந்த ஃப்ரை பண்ணாலே. ஸோ அதுக்காக லெமனை ஆட் பண்ணுறது. ஸோ அது கூட கொஞ்சம் half table spoon ginger garlic paste போட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. இது கூட நான் கார்ன்ஃப்ளவர் எதுவுமே நான் ஆட் பண்ணலை. நார்மல் எப்படி ஆட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி தான் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எல்லாமே மிக்ஸ் பண்ணி எல்லாமே கலந்து வச்சுட்டேங்க. எங்கள் வீட்டிலனா பசங்க வந்து மீன் கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா ஒரு வாட்டி இதே மாதிரி தான் சங்கரா மீன் வாங்கியிருந்தோம். அன்றைக்கி பசங்க ஃபஸ்ட் டைம் அதுக்கு ஊட்டினோமா பொண்ணுக்கு. ஸோ அவளை தொண்டையில் முள் மாட்டிக்கிச்சு. ஸோ அதுலேருந்து பயந்து அவங்க சாப்பிட மாட்டேன்றாங்க. ஸோ இப்போ கொஞ்சம் பெரியவன் வந்து என் பையன் வந்து கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அது கூட நான் முள்ளெல்லாம் எடுத்து கொடுத்துட்டா இதை ரொம்ப அழகாக கொஞ்சம் இதை சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா மாட்டிக்கிட்டால் யார் அவஸ்தைப்படணும்னு சொல்லி. ஸோ எல்லாமே மேக்னேட் பண்ணி ஒரு 1 ஹவர் முன்னாடியே நான் எல்லாமே ரெடி பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஸோ ஒரு சைடையும் சாப்பாடும் வெந்துட்டுருக்கு. ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே நான் என்ன பண்ணிட்டேன், துவரம் பருப்பு மட்டும் ஒரு 1 கப் எடுத்து ஊற வச்சுருந்தேன். ஸோ நல்லா ஊறின பிறகு அந்த குக்கர் எடுத்துகிட்டு அதில் போட்டுட்டேங்க. இந்த மாதிரி தான் எப்போவுமே நான் கத்திரிக்காய் குழம்பு செய்வேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறமா ஒரு கால் கிலோ அதுக்கு மேலே கொஞ்சம் இருக்கும் கத்திரிக்காய் மட்டும் நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி நான் எடுத்து வச்சுட்டேன். ஸோ அதுவும் ஆட் பண்ணிவிட்டு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க.
பூண்டு வந்து ஒரு 4-5 பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். கத்திரிக்காய் குழம்புக்கு வந்து தக்காளி கொஞ்சம் அதிகமாக போட்டால் நல்லாயிருக்கும். நான் மீடியம் சைஸ் 3 தக்காளி போட்டிருக்கேன். ஒரு பெரிய சைஸு ஒரு வெங்காயம் போட்டிருக்கேங்க. ஒரு 2 பச்சை மிளகா, அந்த ரெட் கலரில் உங்களுக்கு ரெட்டாக இருக்கா பச்சை மிளகா, ஸோ அது உங்களுக்கு தெரியல. கொஞ்சமாக ஒரு லெமன் சைஸ்க்கு ஒரு புளி எடுத்து 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், சீரகம், ஒரு கருவேப்பிலாம் போட்டு நல்லா ஒரு ட்ரை ரோஸ்ட் வச்சு பண்ணி வச்சுருப்பேன். ஸோ அதுதான் ஆட் பண்ணியிருக்கேன். நான் எனக்கு அது செய்யும்போது, நான் பண்ணும்போது நான் உங்களுக்கு அந்த ரெசிபி எப்படி போட்டு காமிக்கிறேன். அது கீரை குழம்பு மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி குழம்புல, கீரை குழம்புலலாம் போட்டால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாவே இருக்கும். ஒரு கிளாஸ் தண்ணியை போட்டு குக்கரை மூடி ஏற்றிட்டேங்க ஸ்டவ்வில். ஸோ 3 to 4 whistle வந்தாலே போதும். ஸோ பருப்பும் கத்திரிக்காய் வெந்துடும். அது வரைக்கும் வந்து ஃபிஷ்ஷும் ஃப்ரை பண்ணிக்கலான்னு சொல்லி. பொண்ணுக்கு வந்து மீன் சாப்பிட மாட்டான் இல்லையா, சரி ஆம்லேட் பண்ணி கொடுத்துருவேன். ஸோ பையனும் மீன் சாப்பிடுவான். நான் முள் மட்டும் எடுத்து கொடுத்தா. ஒரு சைடில் வந்து பருப்பும் வெந்துடுச்சுங்க. ஸோ நான் நல்லா கடையை விட்டுட்டேன், நல்லா மேஷ் பண்ணிட்டேன். மேஷ் பண்ண பிறகு தாளிக்க வேண்டியதான். தாளிக்க கடுகு, எண்ணெய், கருவேப்பிலை, வரமிளகெல்லாம் போட்டு தாளிச்சிட்டேங்க. ஸோ காரம் 2 பச்சை மிளகா போட்டிருந்தேன். அதில் காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கனால இதில் வந்து தாளிச்சிட்ட பிறகு 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகா பொடி போட்டிருக்கேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணி போடுங்க, ஏன்னா எண்ணெய் சூடாக இருக்கு இல்லையா, அதுலேயே கரெக்டாக இருக்கும். ஏன்னா ரொம்ப ஃபுல் ஃப்ளேமில் வச்சு மிளகா பொடி போட்டோன்னா கருகிடும் அந்த மசாலா, அதனால தான். ஸோ தாளிச்சிட்டேன், எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டேன். ஸோ லஞ்சும் ரெடி ஆகிடுச்சி. இப்போ எல்லாமே சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியதான். அவ்வளோதான், வீடியோ எண்டு வரைக்கும் வந்தாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு வ்ளாகில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.